மதுரை மீனாட்சியும் ஐயா கவிகுஞ்சர பாரதி அவர்களுடைய பக்தியும் ஆங்கிலேயர்களுக்கு நடந்த அதிசயமும் ஒரு மிகப்பெரிய ஒரு மிராக்கிள் ஸ்டோரி.
இப்போ குழந்தை வளர்ந்து ஒரு பதினெட்டு வயசு வாலிபனாக வந்துட்டார். இப்போ திடீர்னு ஒரு விஷச்சுரம் பாதிக்குது. அப்போ அந்த கிராமத்திலேருந்து கிராம தேவதையை பற்றி ஒரு பதிகம் பாடி அதனாலேயே தன்னுடைய நோயை குணப்படுத்திக்கிறார்.
ம்
முதல் அதிசயம் அது. என்னையா இப்படி சொல்கிறீங்க, எந்த ஆதாரமே இல்லை, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஜட்ஜி கேட்குறாரு. மீனாட்சி அம்மனை பற்றி எங்கள் அப்பாவோ தாத்தாவோ பாடினதுக்காக அவள் அவள் அருளால் மன்னர் கொடுத்தது தான் அந்த நிலம். அப்போ அவளே பார்த்துக்கிறா, அதுக்கு அத்தாரம் ஆதாரம்லாம் தேவையில்லை, பட்டா போட்டு கொடுக்கணும் நீ அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டு அந்த பொண்ணு மறைஞ்சது. இவர் காலையில் யோசனை பண்ணிக்கிட்டு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருக்கார். இவர் போகும்போது கருவறையில் அதே அதே மீனாட்சி இவர்கள் கனவிலும் வந்தால் பரம்பரை பரம்பரையாக என்னை பாடும் திறமையும் என்னை பற்றி எழுதும் திறமையும் உமக்கு வழங்கப்படுகிறது, உங்கள் பரம்பரைக்கு வழங்கப்படுகிறது.
அப்படியே சோச மீனாசுந்தரம் எந்திரிச்சு நின்று அப்படியே கும்பிட்டாரா. மீனாட்சியே நேரில் வந்து அந்த சீட்டை எடுத்து கொடுத்துட்டு போனதை என் கண்ணால் நான் பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்லும்போது நான் சொன்னேன், ஐயா இந்த கண்கள் எவ்வளோ புண்ணியம் செய்தது.
புண்ணியம்.
இந்த மாதிரி மனித மிருகங்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இடத்துல பட்டாவை வந்து மீனாட்சியே பட்டா கொடுக்க சொல்லி அந்த பட்டா கிடைச்சதுக்கப்புறம் அதை உழுது நோக்கியே நிலஞ்சு வந்தோன்னு கொடுத்தான் பாருங்க. அவன் மனசுக்கு மீனாட்சி வந்ததுல தப்பு. இந்த பாட்டை தவிர வேற எந்த பாட்டும் நீங்கள் ayyappan மேலே அப்படியே வராது.
கார்த்திகை மாதத்தில் எந்த வீடு எடுத்தாலும் எந்த ஊர் எடுத்தாலும் எந்த கோவில் எடுத்தாலும் இந்த பாட்டு பாடாத இடம் கிடையாது.
அப்படியே அங்கே போய் சொல்லுவார், நாம் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து இறைவன்கிட்ட ஒரு வரம் வாங்கிட்டோம்னா நம்ம சந்ததியே சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு ப்ரூவ் பண்ற வரலாறு இந்த வரலாறு.
ரொம்ப பிரபலமான ஒரு குழந்தையை பற்றி இப்போ நாம் அறிமுகம் பண்ண போகிறோம். இந்த குழந்தை பாடுது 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 பாடிக்கொண்டே இருக்கிறது. இப்போ இந்த குழந்தைய பற்றி பேரை சொல்கிறதுக்கு முன்னே எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடிக்கிங்க. அந்த குழந்தை யாருன்னு இப்போ பாட்டாக கேட்கும்.
ஓம் நம சிவாய.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போகிறது ஒரு மிராக்கிளான ஒரு விஷயம். ஆயிரத்தி எட்நூற்றி பத்துலேருந்து இன்னை வரைக்கும் இசையால் ஒரு குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அன்னைக்கு அருளப்பட்டது இன்னைய வரைக்கும் அது அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். ஐயா கவி குஞ்சர பாரதி அவருடைய வம்சம் இன்னைய வரைக்கும் தமிழ்நாட்டில் பாடிக்கிட்டு இருக்காங்க. இப்போவும் ஃபேமஸ் பாடகராக இருக்காங்க. அவங்க அப்பா நீங்கள் வந்து அவரை டச் பண்ணாமல் யாருமே எந்த க கடவுள் பாட்டையுமே உங்களால் கேட்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேமஸாக தமிழ் சினிமாவில் தமிழ்நாட்டில் வாழ்ந்தவர். ஸோ இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி பத்துலேருந்து இந்த வரலாறு வந்து கொண்டே இருக்கிறது. மதுரை மீனாட்சியே வந்து அருள் செய்து எப்படியெல்லாம் தன் பக்தன் இருக்க வேண்டும், அவன் வாரிசு இருக்க வேண்டும், அந்த குடும்பத்தில் பிறக்கிறவங்கெல்லாம் எப்படி பாடணும்னு மீனாட்சி அருள் பண்ணியிருக்காங்க. மதுரை மீனாட்சியும் ஐயா கவிகுஞ்சர பாரதி அவர்களுடைய பக்தியையும் ஆங்கிலேயர்களுக்கு நடந்த அதிசயமும் ஒரு மிகப்பெரிய ஒரு மிராக்கிள் ஸ்டோரி. இதை கேட்கும்போது அப்படியே இன்னும் கொஞ்சம் கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடாதா, அம்பாள் வந்து நமக்கெல்லாம் இப்படி அனுகிரகம் பண்ணிடக்கூடாதா, ஒரு நாளாவது நம்ம இந்த பூமியில் வாழ்கிறோம்னு அம்பாள் பாத்திரக்கூடாதா, அப்படியெல்லாம் வந்து நம்மளை அப்படியே யோசிக்க வச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு சரித்திரம் இது. இதை வந்து நம்ம கூட அடியேன் ராமானுஜதாசன் அண்ணா வந்து அண்ணாதுரை அண்ணன் நம்ம கூட இருக்காரு. அவர் வந்து இந்த வரலாறை நமக்கு சொல்லுவார்.
அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடியேன் உங்கள் ராமானுஜதாசன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஒரு மாமேதை, இசை மாமேதை, இறைவனின் இதயம் கவர்ந்த இசை மாமேதையை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தமைக்கு உங்களுக்கும் உங்களுக்கும் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். சுவாமி, ஆயிரத்தி எட்நூற்றி பத்து பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி காலம், ராமநாதபுரம் மாவட்டம் பெருங்கரை அப்படிங்கிற ஊரில் சுப்பிரமணிய பாரதி அப்படிங்கிறவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறகு.
ம் சுப்பிரமணிய பாரதி நம்ம பாரதிக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, ஏன்னா அதை யாரும் அதை புரிஞ்சிக்க கூடாது.
நம்ம பாரதி இல்லை, நம்ம பாரதி இல்லை. அப்போ அந்த ஏரியாவில் நிறைய பேர்த்துக்கு சுப்பிரமணிய பாரதி பேர் வைப்பாங்க போல்.
சுப்பிரமணிய பாரதி நிறைய பேத்துக்கு பேர் வச்சிருக்கிறாங்க.
இது ஒரு வழக்கம் போல். இந்த திரு ஐயா சுப்பிரமணிய பாரதி அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறகு அந்த குழந்தைக்கு கோடீஸ்வரன் பேர் வைக்கிறாங்க.
ம்
கோட்டீஸ்வரன். அது எஸ் உண்மையிலே அவர் இசையில் கோடீஸ்வரன் தான்.
அருமை. ஆ
வசதியில் எப்படி நமக்கு தெரியாட்டு போனாலும் இல்லை, வசதியிலும் பெரிய ஆளாக தான் இருந்திருக்கார் கோடீஸ்வரன். அப்போ ஏதோ ஒரு படத்தில் சொன்ன மாதிரி பிறந்தப்போ பார்த்து வச்ச பேரா அப்படின்னு மாதிரி வச்சுருக்காங்க பேர் கோட்டீஸ்வரன் அப்படின்ட்டு.
ம்
குழந்தை நல்லா வளர்றது, நிறைய இசையெல்லாம் கற்றுக்கிறது. மதுரகவி பாரதின்னு ஒருத்தர் இருந்திருக்கார். மதுரகவி பாரதி, மதுரகவி ஆழ்வார்னு ஒருத்தர் இருக்கார்.
ம்
அதேமாதிரி மதுரகவி பாரதி அவர் தான் இவரோட குரு. அவர்கிட்ட சங்கீதம்லாம் படிச்சுக்கிறார். இப்போ குழந்தை வளர்ந்து ஒரு பதினெட்டு வயசு வாலிபனாக வந்துட்டார். இப்போ திடீர்னு ஒரு விஷச்சுரம் பாதிக்குது. அப்போ அந்த கிராமத்திலேருந்து கிராம தெய்வதையை பற்றி ஒரு பதிகம் பாடி அதனாலேயே தன்னுடைய நோயை குணப்படுத்திக்கிறார்.
ம் மிகப்பெரிய விஷயம்.
முதல் அதிசயம் அது. யாரோ இதை பாட சொன்னாங்க, ஆண்டாள் பாடினது பாடுங்க, பெரியாழ்வார் பாடினது பாடுங்க, நல்லது நடக்கும் இல்லை. நானே பாடி நானே என்ன கிளியர் பண்ணிட்டேன்.
ம்
இது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்கள். இது எப்பயோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததில்லை, ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அதுலேருந்து அந்த ஊரில் ரொம்ப பிரபலமாயிட்டார் இவர்.
ம்
பெருங்கரையில் பெரிய பிரபலமாயிட்டார். வளர்ந்து இன்னும் கொஞ்சம் வாலிபன் ஆகிறார். அங்கங்கே நிறைய பாடல்லாம் பாடுறார், கீர்த்தனைகள்லாம் எழுதுறார், இசை வித்வான் ஆகிட்டார். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி அஞ்சில் ராமநாதபுரம் மன்னர் முத்துராமலிங்க சேதுபதி அவரோட தம்பி பொன்னுசாமி தேவர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து முருகன் மேலே ரொம்ப பக்தர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, கந்த புராணத்தை கீர்த்தனை வடிவில் பாடுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அவர் உற்சாகப்படுத்துகிறார் இவரை. இவர் உடனே அதெல்லாம் கீர்த்தனை வடிவில் நிறைய கீர்த்தனைகள் இருக்குது. இப்போ வரைக்கும் கர்நாடக சங்கீத மேடைகளில் இவரோட கீர்த்தனை பாடப்படுகிறது.
ஓ
பல ராகங்களில் ரொம்ப ஃபேமஸமான ஃபேமஸான கீர்த்தனைகள் இவர் தான் தெரியாமல் நம்மளும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இவர் பாடினது, இவர் எழுதுனது, பாடினது.
இவர் அந்த கந்த புராணத்தை கீர்த்தனை வடிவில் பாடிட்டார். அதனால் ரொம்ப பாராட்டுறாங்க முத்துராமலிங்க சேதுபதி மகாராஜா. அதில் நிறைய சன்மானம் மரியாதை கிடைக்கும். அடுத்தது நம்ம அழகர் மலையில் இருக்கிற அழகன் உள்ளம் கவர் கல்வன் வஞ்ச கல்வன் மாமாயன் ஆழ்வார் பாடினார். அந்த மாமாயன் மேலே அழகர் மலை குறவஞ்சின்னு ஒரு பாடுறார்.
ஓ.
இது வந்து சிவகங்கை சமஸ்தான மகாராணி காந்தமனாச்சியார் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு பல்லக்கு மரியாதை கொடுக்குறாங்க.
ம்.
அதாவது இப்போ எப்படி உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கார் வாங்கி கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, பெரிய பணக்காரங்களாயிட்டா இப்போ சினிமா டைரக்டர்லாம் நடிகர்கள் கார் அந்த மாதிரி அந்த அம்மா மகாராணி இந்த பாட்டில் அழகர் மலை குறவஞ்சி மேலே ஈடுபாடாகி பல்லக்கு மரியாதை, பல்லக்கு ஒன்று சொந்தமாக கொடுக்குறாங்க.
நடிகர்கள் கார் வாங்கி கொடுக்குற மாதிரி
அதை தூக்கிட்டு போகிறதுக்கு ஆட்கள் மூலம் நியமிச்சிருவாங்க. அதுக்கு சம்பளம் இவங்களே கொடுத்துருவாங்க. எந்த ஊருக்கு போனாலும் அந்த பல்லக்கில் ஜாலியாக போய்க்கலாம் வந்துக்கலாம். பரிவட்ட மரியாதை எவ்வளோ பெரிய விஷயம்னு பார்த்துங்க.
ம்.
இங்கேருந்து நான் இன்னொரு ஊர் கிளம்பணும்னா அந்த பல்லக்கு தூக்குறவங்க வந்து என்னை கூட்டி போயிடுவாங்க, கூட்டி வந்துடுவாங்க. கார் கொடுத்துருக்காங்க, டீசல் பெட்ரோல் அடிச்சிருக்காங்க, அதுதான் அர்த்தம் அதுக்கு.
அதான் அதான் எவ்வளோ பெரிய மரியாதை அது.
மரியாதை, பல்லக்கு பரிவட்ட மரியாதை காந்தமனாச்சியார் சிவகங்கை மகாராணி அவங்க கொடுத்தது. இதுக்கப்புறம் meenakshi அம்மன் மேலே meenakshi அடைக்கல மாலை, meenakshi அங்கேற்கனி மாலைன்னு சொல்லிட்டு ரெண்டு பாடு பாடுறாரு. இதை கேட்டுட்டு அடுத்த சிவகங்கை மகாராஜா கௌரி வல்லப உடையன தேவர் அவர் கூப்பிட்டு பாராட்டி ஆஸ்தான வித்துவானாவே வச்சுக்கிறார் அவர்.
ம்.
அவர் தான் இந்த கோடீஸ்வரங்க பேரே மறைஞ்சு போகிற மாதிரி நிறைய பேர்த்துக்கு கோடீஸ்வரன் பேர், இது ஒரு பேர் கோடீஸ்வரன் தெரியாது. கவி குஞ்சரம்னு பட்டம் கொடுத்தவர் அவர். கவினா கவிஞன், குஞ்சரம்னா யானை, யானை மாதிரி பெரிய கவிஞியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கவி குஞ்சரம்னு பட்டம் கொடுத்தவர் கௌரி வல்லப உடையன தேவர்.
ம்.
அவர் தான் சிவகங்கை மகாராஜா. இவங்கெல்லாம் மருது பாண்டியர்களுக்கு பிற்காலத்தில் வந்தவங்க. அப்புறம் இந்த பேர் பட்ட பேர் ஊரெல்லாம் பரவிடுச்சு பேரிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறாருன்னா இந்த பட்டம் கொடுத்து ஆஸ்தான வித்துவானா சேர்த்திக்கிறதோடு இல்லாமல் பார்த்திபனூருங்கிற ஏரியாவில் ஒரு நூறு ஏக்கரோ ஐம்பது ஏக்கரோ விவசாய நிலம் தானமாக கொடுக்குறாரு. இவங்க ஏற்கனவே வசதியானவங்க, பல்லக்கு மரியாதைலாம் வச்சுருக்காங்க, பரம்பரை பரம்பரையாக பாடிக்கிட்டாங்க, இவங்க வசதியானவங்க.
ம்.
அதை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கிராமத்தில் இருந்த வறியவர்கள் நீங்கள் விவசாயம் பண்ணிக்கங்க, ஏதோ வருஷத்தில் எங்களுக்கு ஏதோ கொடுத்துட்டு நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா போதுங்கிற மாதிரி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது பரம்பரை பரம்பரையாக அவங்க அதை ஆண்டு அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது இப்படியே போயிட்டு இருக்கிறது. இப்போ நிறைய இன்னும் திருப்பதி பெருமாள் மேலே திருவேங்கட மாலைன்னு ஒரு நூல் எழுதியிருக்கார்.
ம்.
பேரின்ப கீர்த்தனைகள்னு ஒன்று எழுதியிருக்கார். நிறைய எழுதியிருக்காரு. கீர்த்தனைகள் எழுதுனது இல்லாமல் இந்த மாதிரி தனி நூலும் நிறைய எழுதியிருக்கார். meenakshi அம்மன் மேலே மட்டும் ரெண்டு நூலாக, meenakshi அடைக்கல மாலை, meenakshi அங்கேற்கனி மாலைன்னு. அதுக்கு மகிழ்ந்து தான் கவி குஞ்சரம் பட்டம், ஆஸ்தான வித்வான் பொறுப்பு, இந்த நிலதானம் இதெல்லாம் கிடைச்சது இவருக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் ஆகிறது, இவர் காலம் போயிடுச்சு. இந்த இசை மாமேதை கவி சிங்கம் கவி யானை என்று சொல்லப்பட்ட கவி குஞ்சரம் ஐயா அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் இறைவனடி சேர்ந்துட்டார். இதுக்கப்புறம் அவங்க வாரிசு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் பிரிட்டிஷில் ஒரு உத்தரவு போடுறாங்க, எல்லா நிலத்தையும் அளந்து வரி வசூல் பண்ணணும், ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லா நிலத்துக்கும் ஆதாரம் கேட்குறாங்க. இந்த நிலத்துக்கு ஆதாரம் கேட்டால் இல்லை, இது வாய்மொழி உத்தரவு போட்டது அப்படின்னா சரி, ஓகே, சொன்ன ஆள் இருக்காங்களா? இல்லை. அப்போ சொல்லும்போது யாராவது கேட்டுக்கிட்டு இருந்த ஆளாக இருக்காங்களா? இல்லை. சப்பு பட்டயம் ஏதாவது வச்சுருக்கீங்களா? செப்பு பட்டயம் அதுவும் இல்லை.
அதுவும் இல்லை.
ஓலை ஏதாவது இருக்கா? அதுவும் இல்லை. என்னையா இப்படி சொன்னால் நான் என்னையா எப்படியா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு ரொம்ப யோசிக்கிறார். அப்போ இவர் சொன்னார், நம்ம கவி குஞ்சர பாரதியோட வாரிசு meenakshi அம்மனை பற்றி எங்கள் அப்பாவோ தாத்தாவோ பாடினதுக்காக அவள் அவள் அருளால் மன்னர் கொடுத்தது தான் அந்த நிலம். அப்போ அவளே பார்த்துக்கிறா, அவள் தான் வாங்கி கொடுத்தான்னா அவளே இதையும் எங்களுக்கு வாங்கி கொடுப்பான்ட்டு அவர் போயிட்டார். அவர் that's all take it ஈஸின்ட்டு அவர் போயிட்டார். இவர் அன்னைக்கு நைட்டு கனவுல, இந்த ஜட்ஜு கனவுல ஒரு பதினாறு வயது இளம் பெண் வருகிறாள். எனக்காகத்தான் அந்த நிலம் தானமாக கொடுக்கப்பட்டது, அதை நீங்கள் அவங்களுக்கு பட்டா போட்டு கொடுங்க, அதுக்கு ஆதாரம் என்னை பற்றி பாடியதனால்தான் அந்த நிலம் தானமாக கொடுக்கப்பட்டது, அதுக்கு அத்தாரம் ஆதாரம்லாம் தேவையில்லை, பட்டா போட்டு கொடுக்கணும் நீ அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டு அந்த பொண்ணு மறைஞ்சது.
என்னை பற்றி பாடியதால் தான்
இவர் காலையில் யோசனை பண்ணிக்கிட்டு, அப்போ அவங்க meenakshi பற்றி தான் பாடினதான் சொன்னாங்க, இந்த வந்து ஒருவேளை மீனாட்சியாக இருக்குமா அப்படின்னு இவர் யோசனையிலேயே meenakshi அம்மன் கோயிலுக்கு போயிருக்கார். இவர் போகும்போது கருவறையில் அதே பதினாறு வயசு பெண் காட்சி கொடுக்குறார். கருவறையில் கல் விக்கிரகம், மாணிக்க விக்கிரகம் இருக்குது.
பா அப்படி சிலுக்குது பாருங்க மேல.
அப்போ பார்த்த அந்த பிரிட்டிஷ் ஜட்ஜுக்கு எப்படி இருந்துன்னு பார்த்துங்க.
ஆ
ஏன்னா அவங்க கடவுள் அவங்க கடவுள் வேறு. இப்போ அவங்க கடவுளே அவர் கடவுளை தெரிஞ்சிருக்க மாட்டார், விக்கிரகத்தான் பார்த்துருப்பார். மாற்று மத கடவுள் அந்த மங்கையர் கரசி கண்.
எத்தனை பேர் meenakshi இப்படிங்கிறக்குள்ள பார்த்துருவோமான்னு ஓடுறான்.
இதில் என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, கனவிலும் வந்தால் நனவிலும் வந்தால்,
ஆ நினச்சி பாருங்க, கனவிலும் வந்தால் நேரிலும் வந்தால் அப்படியே அந்த காட்சியை பார்ப்பதற்கு அவர் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
கனவில் வந்த நனவிலும் வந்தால் புண்ணியம் பண்ணுறீங்கணும். எத்தனையோ ஜென்மம் புண்ணியம் பண்ணியிருந்தா தான் மனுஷ பிறப்பு கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
ம்
அதில் ஜட்ஜாக வாழ்ந்திருக்கார், பிரிட்டிஷ் பெரிய பதவியில் இருந்திருக்கார். அவர் எல்லாத்துக்கும் நிலம் பட்டா போட்டு கொடுத்துருக்கார். அவர் ஒன்றும் லஞ்சம் கேட்கல. இத்தனை இல்லைன்னா கூட கோபிச்சிக்க கிடையாது, என்னையா பண்ணுறது தான் ஃபீலிங் பண்ணுறீங்க ஃபீல் பண்ணுறீங்க அவர். அதனால் அவர் கனவுல வந்து மீனாட்சியை சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கொஞ்சர பாரதி, கவி குஞ்சர பாரதி பரம்பரைக்காரங்க எவ்வளோ பாக்கியம் பண்ணுறீங்கன்னு அதெல்லாம் பெரிய விஷயம் சுவாமி.
பா பெரிய விஷயம்.
நமக்காகலாம் மனுஷாலே வந்து சாட்சி சொல்ல மாட்டாங்க.
பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிட்டா நமக்கு எதுக்கு வம்புன்னு வரமாட்டான், நம்ம போய் எதுக்கு சொல்லிட்டு தேவையில்லாமல். இன்னொன்று, இந்த இடத்த இவன்கிட்ட வச்சிருந்தா இவன் நம்மளோட கொஞ்சம் வசதியாயிருவானோ, அப்புறம் நம்மளை மதிக்க மாட்டான்.
ம்
இந்த எந்த படத்தில் வருமே, இன்னைக்கு வந்து நீ இப்போ மாடு வாங்குவ, நாளைக்கு வந்து நீ கவுன்சிலர் ஆகி எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி சிஎம் ஆகிடுவேன், நீ வருமானம் அவனுக்கு போஸ்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கணும்.
ஆ போஸ்ட் ஓடிக்கிட்டே இருக்கணுமா
ஆமாம், அதனால் இந்த இடத்த இவனது இல்லைன்னு சொல்லிடுவான். அப்படி வேணால் கிளம்புவாங்களே தவிர நமக்கு ஜாதகமாக சாட்சி சொல்கிறதுக்கு நம்ம அக்கம் பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் எவனும் கிடையாது.
சொல்லிடுவோம், யாரும் இல்லை. அப்போ ஜட்ஜு கண்ணுக்கு கர்ப்பகிரகத்தில் அதே பெண் தோன்றுகிறார். அப்போ அவர் அரண்டு போயிறார், ஓ meenakshi தான். ஏன்னா கனவுல வந்த பொண்ணு இங்கே தெரியலன்னா அவர் நம்பியிருக்க மாட்டார். அங்கே தெரிஞ்சனால கனவில் கண்டவளை நனவிலும் கண்டார் அந்த நீதிபதி.
ம் கண்டிப்பாக.
ஓகே, அவர் என்ன சொன்னார்னா ஒரே வார்த்தை, எந்த ஆதாரமும் தேவையில்லை, என்னோட உத்தரவே பட்டா, நான் போடுற தீர்ப்பு தாயே அவனுக்கு பட்டான்னு சொல்லி பட்டா போட்டு கொடுத்துட்டாங்க.
ம்
இப்போ ஓகே, நீதிபதி கனவிலும் வந்தால் நனவிலும் வந்தால் ஓகே, அது அதோடு முடிஞ்சு போச்சு. ஆதாரமாக பட்டா போட்டு கொடுத்துட்டாங்க. இவங்களுக்கு என்ன லாபம்?
ம் ம்.
அதே meenakshi இவர்கள் கனவிலும் வந்தால் பரம்பரை பரம்பரையாக என்னை பாடும் திறமையும் என்னை பற்றி எழுதும் திறமையும் உமக்கு வழங்கப்படுகிறது, உங்கள் பரம்பரைக்கு வழங்கப்படுகிறது கனவுல வரம் கொடுத்தாங்க.
இந்த இடத்துல ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருதுன்னு நம்ம சோசோ மீனாட்சி சுந்தரம் ஐயா அதை பதிவு பண்ணியிருக்காரு.
ம் ஆ
ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆ
அதை வந்து யார் செய்கிறது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்துக்கு இடையில, அதாவது அறங்காவலர்கள் செய்வதா அல்லது அரசாங்கம் செய்வதா, ரெண்டு பேர்த்துக்கு இடையில அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இந்த கும்பாபிஷேகம் நின்னே கிடக்குது.
ஆ செய்வதா
இப்போது ஒரு கமிட்டி ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த கமிட்டியில் வந்து ஒரு இருந்த ஒரு பெரியவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஒரு சீட்டு எடுத்து போடுவோம்.
ம்
அப்போது இந்த நிகழ்வு நடக்கும்போது சோசோ மீனாட்சி சுந்தரம் ஐயா அந்த கோயிலுக்குள்ளே இருந்திருக்கிறார்.
இருந்திருக்கார்.
அந்த கமிட்டியோடு சேர்ந்து அங்கே இருந்திருக்கிறாரு.
அவர் ஒரு ஐ விட்னஸ், ஐ விட்னஸ்
அவர் ஒரு ஐ விட்னஸ். அதாவது இது இது நேரில் அவர் அவர் சொல்லும்போது அப்படியே மேலெல்லாம் அப்படி சிலுத்து போச்சு. என்னென்னா, இப்போ இவங்க ஒரு உடன்படிக்கை வர்றாங்க. என்ன பண்ணுறோம்னா, நம்ம வந்து ரெண்டு சீட்டு எழுதுகிறோம், ரெண்டு சீட்டை போடுறோம், யாரையோ ஒருத்தரை கூப்பிட்டு சீட்டு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க.
எடுக்கிறோம்.
கரெக்டாக அவங்க சீட்டு ஒரு இடத்துல போய் கூடுறாங்க, சீட்டு எழுதி போடுறாங்க. ஒரு பொண்ணு அங்கே தெரியுது, அந்த பொண்ணை கூப்பிட்றாங்க. எடுத்து அந்த பொண்ணு சீட்டை கொடுக்குது. அம்மா உன் பேர் என்ன அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே ஓடிச்சான், என் பேர் மீனாட்சின்னு சொல்லிட்டு.
ம்
அப்படியே சோசோ மீனாட்சி சுந்தரம் எந்திரிச்சிருன்னு அப்படியே கும்பிட்டாராம். அப்படியே சிலுத்து அப்படியே உடம்புலாம் ஒரு மாதிரி மீனாட்சியே நேரில் வந்து அந்த சீட்டை எடுத்து கொடுத்துட்டு போனது என் கண்ணால் நான் பார்த்தேன் அப்படின்னு அவர் சொல்லும்போது நான் சொன்னேன், ஐயா இந்த கண்கள் எவ்வளோ புண்ணியம் செய்தது,
புண்ணியம் ஒன்று. அந்த கண்ணை நாம் பார்த்தோம், அது நமக்கு பெரும் பாக்கியம்.
அது எவ்வளோ பெரிய புண்ணியம். அடே எங்கள் அப்பா. இந்த மாதிரி meenakshi அவங்களுடைய கனவுல வந்து பாடும் அருள் அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க.
பாடவும் எழுதவும் அவங்களுக்கு கருணை காட்டுறாங்க.
ம்
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பார்த்திபனூரில் அந்த நிலம் தானமாக கிடைச்சது பார்த்தீங்களா? இப்போ என்னென்னா, அந்த யார் குத்தகைக்கு பராமரிச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கே கொடுத்துட்டாங்க. அவங்க தான் இப்போ வச்சுருக்காங்க, இவங்க பேரில் இல்லை, அவங்க பரம்பரை அவங்க ஆண்டு அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நல்ல உள்ளம் இருக்க போய்த்தான் இறைவன் அவங்களுக்கு காட்சியும் கொடுக்குறான், கருணையும் காட்டுகிறான். அது திருப்பி பட்டா போட்டாங்க போகிறோம் எங்களுக்கு தானே, இவங்க இடத்துக்கு கிடையாது. அந்த பட்டாவை அவங்கக்கிட்ட கொடுத்து
அதாவது அந்த விவசாயம் செய்து கொண்டிருந்த ஏழை மக்களுக்கே கொடுத்துட்றாங்க.
அந்த கிராமத்தில் யார் பார்த்துக்கிட்டாங்களோ அவங்களுக்கே கொடுத்துட்டாங்க.
ஆ அவங்க இவங்க பேரில் பட்டா வந்ததுக்கப்புறமே அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க.
வந்ததும் கூட அவங்களுக்கே கொடுத்துட்டாங்கன்னா, அதனால தான் அன்னை அங்கையர் கன்னி மீனாட்சியே கனவுல வந்தான்.
இதுக்கு பெரிய மனசு வேணும்ல. அதான், அதாவது இப்போது எவனை ஆக்குபை பண்ணலாம், எங்கே போய் குடிசை போடலாம், இங்கே பிரச்சனை பண்ணால் அவன் எவ்வளோ கொடுப்பான், இந்த மாதிரி மனித மிருகங்களாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இடத்துல பட்டாவை வந்து மீனாட்சியே பட்டா கொடுக்க சொல்லி அந்த பட்டா கிடைச்சதுக்கப்புறம் அதை உழுது நோக்கி நிலஞ்சு வந்தோன்னு கொடுத்தான் பாருங்க.
ம்
அவன் மனசுக்கு meenakshi வந்ததுல தப்பு இல்லை,
இந்த பாத்திரம் மறிஞ்சு பிச்சை போன்னு சொன்னாங்களே, அந்த பாத்திரம் நல்ல பாத்திரம்.
நல்ல பாத்திரமாக இருந்திருக்கிறது.
அதனால தான் பாட்டும் கவிதையுமாக அள்ளி வழங்கியிருக்கிறாள் meenakshi.
ம்
காலம் உருண்டு ஓடுகிறது. பலர் அந்த பரம்பரையில் வந்து போயிட்டாங்க. திரு கிருஷ்ண குஞ்சர ஐயர் பாகீரதி அம்மாள் தம்பதிக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை இவங்க பரம்பரை பாடுறதும் எழுதுறதுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாருமே பாட்டு தான் எழுதுறாங்க.
எல்லாமே பாட்டு எழுதுறாங்க, பாடுறாங்க.
எல்லோருக்கும் இந்த வரம்.
இசை மேதைகள். இந்த ஸ்ரீ கிருஷ்ண குஞ்சர ஐயர் அவர்களுக்கும் பாகீரதி அம்மாள் அவர்களுக்கும் ஒரு குழந்தை, ஒரு வேறு குழந்தை இருக்குதான்னு தெரியல. நமக்கு தெரிஞ்ச ரொம்ப பிரபலமான ஒரு குழந்தையை பற்றி இப்போ நாம் அறிமுகம் பண்ண போகிறோம். இந்த குழந்தை பாடுது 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 பாடிக்கொண்டே இருக்கிறது. இப்போ இந்த குழந்தைய பற்றி பேரை சொல்கிறதுக்கு முன்னே எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடிக்கிங்க. அந்த குழந்தை யாருன்னு இப்போ பாட்டாக கேட்கும். இப்போ யாருன்னு தெரிஞ்சிருக்கும். இந்த பாட்டு கேட்டதுமே பட்டி தொட்டி எல்லாம் எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும். ஐயா திரு கே veeramani அவர்கள்.
நான் தினசரி கேட்கக்கூடிய பாடலில் நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி அந்த அந்த பாட்டில் வந்து அதை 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 எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. அவரோட வாய்ஸில் அதை கேட்கும்போது கண்ணிரண்டும் முன்னுருவே காண வேண்டும், அம்மா காலிரண்டும் முன்னடியே நாட வேண்டும், பண்ணமைக்கும் நான் உனையே பாட வேண்டும், அம்மா பக்தியோடு எல்லோரும் கையெடுத்து உன்னையே கும்பிட வேண்டும், அம்மா கற்பூர நாயகியே கனகவள்ளி காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, விற்கோல வேதவள்ளி விசாலாட்சி, விழிகோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, தொடராக வாழ வைப்பாய் என்னை நீயே. இந்த பாட்டோட தொடர்ச்சி அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அதில் எனக்கு ரொம்ப பிடித்த வரி, உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து சொல்லாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன புண்ணியம் சொல்லடி நீயாத்தா, செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எந்த சிந்தையில் வந்து அரை வினாடி நில்லாத்தா, கண்ணாத்தா உன்னை காணாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா, உந்தன் பெருமையை இந்த உலகுக்கு எடுத்து பாடாட்டா, இந்த ஜென்மம் எடுத்து என்ன பயன் என்று சொல்லடி நீயாத்தா, ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, எங்கள் ஆதிசக்தி மாதா கருமாரி மாதா, இந்த பாட்டு வந்து முதல்ல ஐயா veeramani அவர்கள் தான் பாடி இந்த பாடல் இருக்கிறது. சிவப்பு சேலைக்காரின்ற ஒரு பிளேலிஸ்டில் இருக்கும். சிங்காரி ஒய்யாரி செண்பவல கருமாரி, அந்த பாட்டில் இந்த வார்த்தைகள்லாம் வரும். இது பின்னாடி தான் வந்து இவங்க வந்து பாடினாங்க, எல்ஆர் ஈஸ்வரி வந்து பாடினாங்க. கற்பூர நாயகியே கனகவள்ளி, இது வந்து எல்ஆர் ஈஸ்வரி வாய்ஸில் கொஞ்சம் பின்னாடி ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் இந்த பாட்டு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, கேட்டு பாருங்க. இதில் அப்படியே அந்த மூலஸ்தானத்தில் அந்த மகா மந்திரத்தை சொல்கிறதெல்லாம் அப்படியே veeramani அவர்கள் அந்த மந்திரத்தோடையே இதை வந்து ரொம்ப சிறப்பாக பாடியிருப்பார்கள். அதை வந்து veeramani ஐயா அவர்கள் pallikkattu சபரிமலைக்காக இருக்கட்டும், நீங்கள் வந்து எத்தனையோ பாடல்கள் veeramani அவர்கள் பாடியிருக்கிறார். இன்றைக்கி அவருடைய பையன் veeramani தாசன் அவர்கள் இன்றைக்கி வந்து சிறப்பாக பாடிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கி வந்து இத்தனை தலைமுறை அவங்க பாடிக்கிட்டே இருக்காங்கன்னா அந்த அருள் என்னவாக இருக்க வேண்டும்.
சுவாமி ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொன்ன பார்த்தீங்களா, பிறக்கும்போதே பார்த்து பேர் வச்சுருப்பாங்கன்னு, கோடீஸ்வரன் அவருக்கு பேர் வச்சாங்கன்னு veeramani, மணி மாதிரி குரல்.
ம்
அப்போ இவருக்கும் பார்த்தே பேர் வச்சுருக்காங்க, இப்படி ஒரு மணி மாதிரி வாய்ஸ் வரும்னு நினச்சி பேர் வச்சுருக்காங்க.
நீங்கள் pallikkattu சபரிமலைக்கு அப்படிங்கிற அந்த பாட்டை தவிர வேற எந்த பாட்டும் நீங்கள் ayyappan மேலே அப்படியே வராது.
கல் கார்த்திகை மாதத்தில் எந்த வீடு எடுத்தாலும், எந்த ஊர் எடுத்தாலும், எந்த கோவில் எடுத்தாலும், என்ன அது முருகன் கோயிலாக இருக்கட்டும் சிவன் கோயிலாக இருக்கட்டும், இந்த பாட்டு பாடாத இடம் கிடையாது.
அப்படியே அங்கே போய் சொல்லுவார். போய் ayyappan முன்னாடி நிற்கிறான், பதினெட்டு படி ஏறியாச்சு. ayyappan முன்னாடி போய் நிற்கும் பொழுது பதினெட்டு படி மீது ஏறிடுவார், கதியென்று அவனை சரணடைவார், மதிமுகம் கண்டே மயங்கிடுவார், ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார் அப்படிம்பார். அந்த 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 அவ்வளோ கஷ்டப்பட்டு அப்படி நடக்கிறான். அந்த பருவழியெல்லாம் ஒருத்தன் ஏறி போகிறான். அதை அப்படியே பாட்டில் அப்படியே சொல்லிக்கிட்டே வர்றார். pallikkattu சபரிமலையில் வந்து அப்படியே ஒவ்வொரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே வர்றாரு. பதினெட்டு படி அப்படி மேலே ஏறி அத்தனை கஷ்டத்தோடு அப்படி போய் ayyappan ஐ பார்க்கும்போது தன்னையே மறந்திடுவார் pallikkattu சபரிமலைக்கு. பா, யா எத்தனை வாய்ஸில் அதை கேட்டாலும் அவர் வாய்ஸில் கேட்குற மாதிரி இது இருக்காது. ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இறைவனை பற்றி நிறைய பாடல்கள், அதுவும் ayyappan ஐ பற்றி நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார். இருந்தாலும் இந்த பாடல் முத்தான பாடல். எத்தனை பேர் வந்து ayyappan ஐ பாடினாலும் இந்த அந்த veeramani வாய்ஸில் தான் இன்றைக்கும் வந்து அது போயிட்டுருக்கு. அவருடைய மகன் veeramani தாசன் அவரும் வந்து சிறப்பான ஒரு பாடல்.
அதாவது நாம் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து இறைவன்கிட்ட ஒரு வரம் வாங்கிட்டோம்னா நம்ம சந்ததியே சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுற வரலாறு இந்த வரலாறு. நான் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இறைவன்கிட்ட ஏதோ ஒரு வரத்தை நான் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னா என் பையன், அவங்க பையன், அவங்க பையன், அவங்க பையன் அத்தனை பேர் இன்னைக்கு பாடிக்கிட்டு இருக்காங்களே, நினச்சி பாருங்க.
சக்தியெல்லாம் சேர்ந்து செவும் பிறகு அந்த சந்ததியே உனக்கு அடிபணிங்கிற மாதிரி அந்த அம்மா வரம் கொடுத்துச்சு பாஸ், இதுக்கு மேலே எதுவுமே தேவையில்லை.
பா அதாவது இந்த அந்த meenakshi அதை அதை சொல்கிறதுக்கு இல்லை. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக உமை மொழியால் வீற்றிருந்தால் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே மதுரையிலே. அது meenakshi எவ்வளவோ வந்து செய்திருந்தாலும் நீங்கள் வந்து சிவபெருமானே தேடி வந்து வீட்டோட மாப்பிள்ளையா போனது அங்கே தான், மதுரை தான்.
மதுரை தான் நம்ம ஆண் உலகத்துக்கு கலங்காத தீராத கலங்கத்தை ஏற்படுத்திய சிவபெருமான் வீட்டோடு மாப்பிள்ளையாக போய் மதுரையில் செட்டில் ஆகி அங்கே போய் தேவையில்லாமல் விறகு சுமந்து பெட்டுக்கு மண் சுமந்து அடி வாங்கி உத வாங்கி இதெல்லாம் காரணம் லவ் லவ்.
ஆ எவ்வளோ லவ் பண்ணியிருப்பாருங்க அந்த மீனாட்சியை, எவ்வளோ விரும்பியிருந்தா இவர் வந்து இங்கே வந்து இத்தனை திருவிளையாடல் நடத்தி இங்கே
அவன் இன்னொரு விஷயம் சாமி, இந்த மாப்பிள்ளை நம்ம ஊருக்காரரில் கைலாசத்துலேருந்து வந்தவர், அங்கெல்லாம் பொண்ணு கிடைக்கல, அதை விட அழகான பொண்ணு இங்கே இருந்திருக்கு.
ம் மதுரையில் இருந்திருக்குது.
இந்தியா ஃபுல்லாக தேடி அழகான பொண்ணு கிடைக்காம மதுரைக்கு வந்துக்கிறாங்கன்னா நம்ம நம்ம கெத்து சாமி, நம்ம கெத்து.
கைலாஸ் கைலாசத்திலிருந்து ஒரு ஆள் நேராக கிளம்பி meenakshi தான் வேணும்னு வந்து இங்கே
அடி வாங்கி உத வாங்கி.
நீங்கள் எல்லா விஷயமும் நடந்து அதன் பிறகு மீனாட்சியை மனைவியாக அடைந்து இன்னைக்கும் அம்பாள் வாசல்ல தான் வந்து சுவாமி புறப்பாடெல்லாம். நீங்கள் ஏன் meenakshi ஆச்சு அப்படிங்கிறாங்க அப்படின்னா அங்கே உண்மையிலேயே எட்டு மாதம் சொக்கநாதர் தான் ஆட்சி பண்ணுறாரு, நாலு மாதம் meenakshi. ஆனால் இருந்தாலும் சுவாமி புறப்பாடு அம்பாளுக்கு முன்னாடி தான் நடக்கும். நீங்கள் வந்து நான் இப்போ ஒரு பத்து முறை போய் மீனாட்சியை போய் பார்த்துருப்போம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதிரி meenakshi அங்கே தெரிவதை நாங்கள் உணர்ந்திருக்கேன்.
ம்
சில நேரத்தில் வந்து ரொம்ப ஒரு வயதான ஒரு அம்மா அங்கே நிற்கிற மாதிரி எனக்கு தோணும், ஒரு சின்ன பொண்ணு அங்கே நிற்கிற மாதிரி தோணும். இதெல்லாம் வந்து பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காட்சியாக கொடுப்பதற்கு அவளை தவிர வேறு யாரால் முடியும்?
ஏன்னா அது வெறும் விக்கிரகம் இல்லை சுவாமி, அந்த வேதநாயகியே அங்கே நேரடியாக நின்றிருக்கிறாள். எல்லோருக்கும் ஒவ்வொருவருக்கும் அவங்க பார்க்குற அவங்களுடைய இப்போ கருப்பு கண்ணாடி போட்டு கருப்பாக தெரிகிற மாதிரி அவனுடைய மனசு என்ன கேட்குறதோ அது மாதிரி காட்சி கொடுக்குறான்.
கண்டிப்பாக எத்தனை அதிசயங்கள் அங்கே நடந்திருக்கிறது, எவ்வளவோ அருள் நடந்திருக்கிறது. இன்னைக்கு அதுக்கு சாட்சியாக ஐயா veeramani அவர்கள் வாழ்ந்துவிட்டு மறைந்திருக்கிறார்கள். அவருடைய மகன் வீரமணிதாசன் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த பரம்பரையிலேயே. ஸோ இந்த நிலம் இன்னும் இங்கே இருக்கிறது. இதெல்லாம் சாட்சியாக இருக்கும் பொழுது எங்கே தேடுகிறீர்கள்?
இறைவனை. அவன் நமக்குள்ளே இருக்கிறான், நம்மிடத்தே இருக்கிறான். எங்கே தேடுவேன் உன்னை, எங்கே தேடுவேன் சொக்கநாதா, உன்னை எங்கேயா தேடுறது? நீ தான் பக்கத்துலேயே நிற்கிற, நான் தான் பைத்தியக்கார மாதிரி ஊரு பூரா தேடிக்கிட்டு இருக்கேன். அதனால் பக்கத்தில் நீ இருக்கிறவனை பத்திரமா பார்த்துங்க, பத்திரமா பிடிச்சுங்க. இறைவன் நமக்கு எல்லா வகையிலும் நாம் இன்புற்று மகளோடு வாழ அருள் செய்வான். உங்கள் சந்ததிக்கே அருள் செய்வான். மீனாட்சியும் சொக்கநாதரையும் நேரம் கிடைக்கும் போது போய் வணங்கிவிட்டு வாருங்கள். இந்த தகவலை நமக்காக எடுத்துரைத்து இதை வரலாறோடு ஒவ்வொரு பேரோடு நிரூபித்த அண்ணாதுரை அண்ணன் வரலாற்று ஆசிரியர். உண்மையிலேயே நீங்கள் வந்து அக்க அங்கே கவி குஞ்சர பாரதி ஐயா அவர்கிட்ட இருந்து ஆரம்பித்து வீரமணிதாசன் வரைக்கும் அவங்களுடைய பேர் வரலாறு அத்தனையும் போய் தேடி எடுத்திருக்கிறார் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த வீடியோ எவ்வளோ வியூஸ் போகணும்லாம் எனக்கு தெரியாது. பட் ஆனால் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் அனைவரும் இந்த வரலாறை தெரிந்து கொள்கிறீர்கள். மீனாட்சி நம்முடனே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நமக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நன்றி, வணக்கம். ஏகவில்பம் சிவார்ப்பணம்.
அன்னை மீனாட்சியின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
ஓம் நம சிவாய.